ओम दीपाय नमः ओम गणपतये नमः ओम सरस्वत्यै नमः ओम आगनपतये नमः ओम महाकाय नमः ओम महाप्रय नमः ओम हरमभय नमः ओम दम्बल्य नारायण नमः ओम हयग्रीवाय नमः ओम वक्रतुंडाय नमः

ஓம் பரபவான் நம ஓம் பரதேயன ஓம் பக்தனேரியன ஓம் பாக பவத்யன ஓம் பவத்யன ஓம் மத்rikanன ஓம் மந்தகுலேன ஓம் சாமீகன சபானம் ஓம் சர்வானம் ஓம் சர்வதேனமாவ சர்வதேனமா சர்வதேனமா ஓம் கோபஸ்வ நம ஓம் பாரதீன நம ஓம் பிரபாயன நம ஓம் பரமேஸ்வரன நம ஓம் குண்ட சுரம்ப